சரி, அப்ப vijayalakshmi மன்னிப்பு கேட்டிருக்காங்களா அப்படின்னு கேட்டா, vijayalakshmi எந்த மாதிரியான மன்னிப்பு கேட்டாங்க அப்படின்னா ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. நான் வந்து இந்த நீதிமன்றத்தினுடைய உத்தரவின் அடிப்படையில் நான் மன்னிப்பு கேட்கிறேன், அது இல்லாம என்னுடைய மாண்பை காப்பாற்றி கொள்ளணும், அதாவது என்னுடைய நான் ஒரு பெண் அப்படின்றனாலையும் இந்த நீதிபதி கொடுத்த இந்த இதனாலையும் நான் மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு தான் மன்னிப்பு கேட்டிருக்காங்க. ஆனா அண்ணன் மட்டும்தான் ஒரு புத்திசாலியான வக்கீலை கொண்டு போய் விஷயத்தை உடைச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு இந்த வழக்கு இவங்க vijayalakshmi போடுறாங்க. அப்புறம் நிறைய மிரட்டல்கள் வருது அப்படின்ற செய்தி வந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க விட்டுட்டு போயிடுறாங்க. மறுபடியும் இவனுங்க போட்டு கொடைய ஆரம்பிச்ச உடனே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இவங்க திரும்ப வந்து அதை ரீஓப்பன் பண்றாங்க. ரீஓப்பன் பண்ண உடனே மறுபடியும் அப்படி இப்படின்னு சண்டைலாம் நடக்குது. நடுவில் நிறைய ஆடியோலாம் கேட்டோம். இந்த madurai selvamன்றது, அண்ணி உன் நீங்களும் அண்ணனும் வாழ்ந்த வாழ்க்கை எப்படி எங்களுக்கு தெரியாதா, நீங்க தான் எங்க அண்ணி அப்படின்ற ஆடியோலாம் கேட்டோம். அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த வழக்கை நான் வந்து வாபஸ் வாங்குறேன், seeman is super hero வரேன் அப்படின்ட்டு கிளம்பிடுறாங்க. அதோட மூடிக்கிட்டு இருந்தாலே போதும், சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்த மாதிரி, வெந்த புண்ணில் விரல பாய்ச்ச மாதிரி, இது நிலுவையிலேயே இருந்தால் நமக்கு எப்போனாலும் சிக்கலாகும் அப்படின்னு அண்ணன் என்ன பண்றாருன்னா, இந்த வழக்கை குவாஷ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றத்தை போய் அணுகிறாரு. அங்கிருந்த நீதிபதி என்ன செய்யறாரு அப்படின்னா, அப்படியெல்லாம் பண்ண முடியாது, இது ரொம்ப சென்சிட்டிவான கேஸு, பாதிக்கப்பட்ட vijayalakshmiயே இந்த கேஸை வாபஸ் வாங்குறேன் அப்படின்னு சொன்னாலுமே நாங்கள் வாபஸ் வாங்க மாட்டோம், இதை நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா எட்டு வாரத்துக்குள்ள இதை விசாரித்து நீங்கள் தீர்ப்பு கொடுக்கணும்னு உயர்நீதிமன்ற நீதிபதி இளந்திரையன் அவர் வந்து இந்த உத்தரவு போடுறாரு.